அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி msk priya. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை சரியான முறையில் வளர்க்கவில்லை என்றால் அந்த பிள்ளை தருதலையாக சுத்தும் என்பதுதான் உண்மை. இந்த வார்த்தை மிகவும் கடினமாக இருந்தாலும் இதுதான் உண்மை. ஒரு தாய் தான் ஒரு பிள்ளையை நல்ல முறையில் உருவாக்க முடியும். அது தாயினுடைய கையிலும் தாயினுடைய பார்வையிலும் தான் உள்ளது. இன்றைய காலகட்டத்தில் பெண் பிள்ளைகளானாலும் சரி, ஆண் பிள்ளைகளானாலும் சரி, அதிகமாக பாதிக்கப்படுவது தான் எந்த வேலையும் செய்யாமல், எந்த செயலில் ஈடுபடாமல், தன் இஷ்டம் போல தனக்கு பிடித்த வாழ்க்கையை தன்னுடைய சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு முதல் காரணமே அந்த தாயின் வளர்ப்பில் ஏற்பட்ட பாதிப்பு தான் அந்த பிள்ளையை இந்த நிலைக்கு தள்ளியது என்பது உளவியல் உண்மை. ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை சிறு வயதிலிருந்தே கண்காணிக்கவும் வளர்த்தவும் தவறியதால் ஏற்பட்ட விளைவுதான் இது. இன் இப்பொழுதும் நாங்கள் அதிகமாக பார்ப்பொழுது பார்ப்பது ஒரு குழந்தை வீட்டில் விளையா அதாவது ஒரு நான்கு வயது குழந்தை விளையாடி கொண்டிருக்கிறது என்றால் அந்த குழந்தையினுடைய தாய் தனக்கு தன்னை தொந்தரவு செய்யக்கூடாது என்பதற்காக அந்த குழந்தையை இஷ்டம் போல விட்டு விடுகிறார்கள். உதாரணத்துக்கு பார்த்தோம்னா வீடு ஃபுல்லாக எல்லாத்தையும் இறச்சி வச்சிரும், இல்லைன்னா எல்லாத்தையும் கமுத்தி வச்சிரும். அப்போது அந்த தண்ணியெல்லாம் கமுத்தி வச்சிரும், சோப்பெல்லாம் கரைச்சி கீழே ஊற்றும். இப்போது ஒர்க் பண்ணுற பர்சன்ஸ் அந்த வீட்டில் யாராவது இருந்தாங்கன்னா இந்த லேப்டாப்பு, ஃபோனு, இந்த எலக்ட்ரிக் ஐட்டம்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. அதையெல்லாமே போய் தள்ளி விட்டு கீழே தள்ளி விட்டு அதையெல்லாம் திருப்பி மடக்கி வச்சு அது பயன்படுத்தாத அளவுக்கு குழந்தைங்க செஞ்சிடுறாங்க. அப்போது அந்த தாய் வந்து அந்த இடத்துக்கு அந்த குழந்தைகளை கண்டிப்பதும் இல்லை, தண்டிப்பதும் இல்லை. அந்த குழந்தையை எது செய்தாலுமே அந்த குழந்தையோட இஷ்டத்துக்கு விட்டு விடுகிறார்கள். இதை அங்கிருக்கும் மற்றவர்கள் பார்த்துட்டு, குழந்தை இப்படியெல்லாம் செய்து கொஞ்சம் கவனிக்கக்கூடாதா, பார்க்கக்கூடாதா என்றால், உங்கள் பொருள் என்ன மிக பெருசா, இதை தூக்கிட்டு தலையிலையா கட்டிட்டு போக போகிறீங்க, இதை ஏன் குழந்தைய எடுத்தால் என்ன ஆயிரும் இப்படின்னு சொல்லி அந்த லேப்டாப் ஆகட்டும், ஃபோன் ஆகட்டும், சோப்பு ஆகட்டும், என் தண்ணி ஆகட்டும், சேர் ஆகட்டும், சோஃபா ஆகட்டும், கட்டில் ஆகட்டும், எந்த பொருளுமே அந்த உரிமையானவர், தலைவர், அந்த குழந்தையினுடைய தந்தை சொன்னால் கூட அந்த குழந்தையினுடைய தாய், மனைவி என்பவர் ஏற்றுக்கொள்வதில்லை. என் குழந்தை என்ன, குழந்தையை விட இதெல்லாம் பெருசா, போனால் போகட்டும் என்று தான் சொல்கிறார் தவிர குழந்தையை சிறு வயதிலேயே முறைப்படுத்த தவறி விடுகிறார்கள். இதனுடைய விளைவுதான் அந்த குழந்தை உங்கள் பிள்ளைகளாக வளர்ந்த பிறகு நீங்கள் சொல்லுவது அக்குழந்தை கேட்பதில்லை, தன் இஷ்டம் போலவே இருக்கிறது. ஆனால் சிறு வயதிலேயே குழந்தைக்கு முறைப்படுத்தினால் மட்டும்தான் பிற்காலத்தில் அது சந்தோஷமாக உங்களை புரிந்து கொள்ளும் பிள்ளைகளாகவும், திருமணம் வயதில் இருக்கக்கூடியவர்கள் திருமணமான பெண்ணை புரிந்து கொள்ளும் அளவிற்கும், பெண்ணாக இருந்தால் ஆணை புரிந்து கொள்ளும் அளவுக்கும் நடந்து கொள்ள முடியும். முன் உதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு தாய் தன்னுடைய கணவர், அதாவது குழந்தையினுடைய அப்பாவை எப்படி நடத்துகிறார்களோ அப்படித்தான் உங்கள் குழந்தைகளும் பிள்ளைகளாக வளர்ந்த பின்பு நடந்து கொள்ளும். இதில் எந்தவித மாற்றமும் வராது. நீங்கள் சமையலறையில் சமைத்து கொண்டே இருந்தால் இதை பார்த்து கொண்டிருக்கும் குழந்தை அதை மட்டும் செய்யும். நீங்கள் சும்மா உட்கார்ந்து டிவி பார்த்து கொண்டிருந்தால் உங்கள் குழந்தையும் ரோல் மாடலாக உங்களைத்தான் எடுத்துக்கொள்ளுமே தவிர அந்த குழந்தை தன்னுடைய தந்தையையோ பாட்டியோ தாத்தாவையோ எடுத்துக்கொள்ளாது. தாயாகிய உங்களை மட்டுமே எடுத்துக்கொள்ளும். அதனால்தான் தாயை போல பிள்ளைன்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு குழந்தையை கண்ணும் கருத்துமாக சவ் தவறு எது சரி எது என்று சிறு வயதிலேயே நீங்கள் இடித்துரைக்கவில்லை என்றால், அதை முறைப்படுத்தவில்லை என்றால் பிற்காலத்தில் அது ப்ராப்ளமாகக்கூடிய சைல்டு, ப்ராப்ளமேட்டிக் சைல்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கலகம் மூட்டக்கூடிய பிள்ளைகளாக மட்டுமே இருப்பார்கள். அந்த பிள்ளைகள் இருக்கும் இடத்தில் எந்தவித சந்தோஷமும் இருக்காது. அனுதினமும் வேதனையும் அழுகையும் துக்கமும் துயரமுமே நிகழ்ந்து கொண்டிருக்கும். ஆகவே பெற்றோர்களே, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளையை மறக்க, கண்டிக்க, வளர்க்க, பொறுப்புகள் ஏற்க மறுத்தால் இதன் பலனை அந்த தாய் அனுபவித்தே தீர வேண்டும். தன் காலகட்டத்திலேயே தன் கண் முன்னாலே தன் பிள்ளைகள் வேதனைப்படுவதை பார்த்து இவர் கண் கலங்கி துக்கப்பட்டு துயரப்படுவார்கள் என்பதுதான் உண்மை. ஆனால் சிறுவயதாக இருக்கும் பொழுது அந்த தாய்க்கு நாம் எது சொன்னாலும் சொல்பவர்கள் மீது கோபம் வருமே தவிர அந்த குழந்தையை முறைப்படுத்த முன்வரம் வருவதில்லை என்பது எங்களுக்கு மிகவும் வருத்தமான ஒரு செயலாக உள்ளது. இவர்கள் இவர்களுக்கு பிரச்சனை என்று தெரிந்தும் அந்த பிரச்சனை பின்னாளில் சரியாகிவிடும் என்று மறுபடியும் மறுபடியும் இவர்கள் செயல்படுவதுதான் மிகவும் ஒரு கவலைக்கான ஒரு செயலாக இருக்கிறது. பெற்றோர்களே, தாய்மார்களே, உங்கள் குழந்தைகளை நீங்கள் வளர்த்தாவிட்டால் அந்த குழந்தை மற்றவர்களுக்கும் பயன் தராது, உங்களுக்கும் பயன் தராது, தனக்கும் அந்த குழந்தை பயனற்றதாக போய்விடும் என்பதுதான் உண்மை. ஆகவே குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும், எப்படி பழக்க வேண்டும் என்பதற்காக தான் ட்ரூ பேரண்டிங் ஃபோரம் அப்படிங்கிற தெரப்பியூட்டிக் கைடன்ஸ் எங்களுடைய நிறுவனம் M S K Life Clinic Foundation தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான குழந்தை பருவத்திலிருந்தே fusion, Mister Child, international learning, அந்த குழந்தையின் வளர்ச்சிக்கு தேவையான வழிகாட்டுதல், உளவியல் பகுப்பாய்வு மற்றும் சிகிச்சைகளை கொடுத்து கொண்டு வருகின்றோம்.